அம்மா, நான் இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக அன்னைக்கு என்ன நடந்தது என்று கூறுகிறேன். கவனமாக கேளுங்கள். அன்று விக்ரமன் இந்த முகமூடியை அணிந்து கொண்டு ஜடாயுக்களிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தான். அந்த சமயம் இந்த பெண் விக்ரமனை பின்னாலிருந்து தாக்க நெருங்கிய போது அருகில் இருந்த வெள்ளையை அந்த பெண்ணை தடுத்து நிறுத்து என்று நான் கத்தினேன். அதன்படி வெள்ளையும் அந்த பெண்ணை பின்னாலிருந்து அவளை தடுத்து நிறுத்தினான். அந்த நேரம்தான் விக்ரமன் திரும்பி அந்த பெண்ணை பார்த்தான். இந்த நிகழ்வில் விக்ரமன் அந்த பெண்ணின் முகத்தை பார்த்தது உண்மை. ஆனால் அந்த பெண் விக்ரமனின் முகத்தை பார்க்கவில்லை. தன் பின்னால் தன்னை பிடித்திருந்த வெள்ளையின் முகத்தை விக்ரமனின் முகமூடியின் பிரதிபலிப்பின் மூலமாக பார்த்திருக்க வேண்டும். அதே நேரம் வெள்ளையும் அதே விக்ரமனின் முகமூடியின் வழியாக அந்த பெண்ணின் முகத்தை பார்த்திருக்க வேண்டும். இதை நான் ஏன் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன் என்றால், விக்ரமனை கொலை செய்ய முயற்சித்த அந்த பெண்ணும் அந்த பெண்ணை தடுக்க சென்ற வெள்ளையும் விக்ரமனை பார்த்தவாறு தங்களை மறந்து சிலை போல நின்றனர். அதற்கான காரணம் இப்போதுதான் எனக்கு புரிகிறது. இந்த விளக்கத்தை கேட்டவுடன் மகாதேவியின் முகம் சற்று சோகமாக மாறியது. அதற்கு காரணம் விக்ரமன் தான் இந்திரன் என்று இதுவரை நினைத்திருந்ததுதான். இந்த வருத்தத்தை புரிந்து கொண்ட பராக்கிரமன், பெரியம்மா, உங்கள் வருத்தம் எனக்கு புரிகிறது. மறுபிறவி எடுத்த இந்திரன் நம் விக்ரமனாக இல்லையே என்றுதானே வருத்தம். நான் ஒரு விஷயத்தை சொல்லவா? என் நண்பன் வெள்ளை வேறு யாரும் இல்லை. நாம் குபேர வம்சத்தோட விசுவாசியான அதே நேரம் நம் இந்திர ராணியை எடுத்து வளர்த்த இருளி அம்மாவின் வழி வந்தவன்தான் இந்த வெள்ளை என்றதும் மகாதேவி தன் கவலை மறந்து ஆச்சரியமடைந்தாள். பின் மகாதேவி, சரி பராக்கிரமா, வெள்ளைதானே இந்திர ராணியை அழைத்து வருவதாக கூறினாய். ஆனால் இந்திர ராணியை மட்டும் நீ அழைத்து வந்திருக்கிறாய். வெள்ளை எங்கே என்று கேட்டாள். ஆம் பெரியம்மா, எனக்கும் அதே சந்தேகம்தான். அந்த காட்டுவாசிகளிடம் மாட்டிக்கொண்டது பின் தன் அம்மா என்று நினைத்திருந்த சூனியக்காரி தன் அம்மா இல்லை என்ற உண்மையை தெரிந்த அதிர்ச்சி என்று நம் இந்திர ராணி மன வருத்தத்தில் இருந்ததால் நானும் அதை பற்றி எதுவும் கேட்கவில்லை. முதலில் இந்திர ராணி மயக்கத்திலிருந்து எந்திரிச்சதும் வெள்ளையை பற்றி கேட்கலாம் என்றான் பராக்கிரமன். பின் மகாதேவியும் பராக்கிரமனும் இந்திர ராணி மயக்கத்திலிருந்து எந்திரிப்பதற்காக காத்திருந்தார்கள்.
இங்கே விக்ரமன் ஏழு குடும்பத்தின் அரசர்களை பார்த்து அந்த அரக்கர்களை எதிர்க்க படைகளை தயார் செய்துவிட்டு வெள்ளை அரண்மனையை நோக்கி காட்டுப்பகுதி வழியாக சிறு படைகளுடன் வந்து கொண்டிருந்தான். அப்படி வந்து கொண்டிருக்கும் போது தனது பின்னே வந்து கொண்டிருந்த வீரர்களின் சத்தமில்லாததால் சந்தேகத்தில் திரும்பி பார்த்தபோது அதிர்ச்சி காத்திருந்தது. அவன் பின்னால் வந்த ஒரு வீரர் கூட இல்லை. எப்படி தன் பின்னால் வந்தவர்களை காணவில்லையே என குழம்பிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று அவன் முன்னால் அந்த அரக்கர்களின் தலைவன் வந்து நின்றான். விக்ரமனுக்கு வேறு வழி இல்லாததால் அந்த அரக்கனை தாக்க குதிரையிலிருந்து இறங்கிய அடுத்த நிமிடம் விக்ரமனை சுற்றி அரக்கர்கள் கூட்டம் சுற்றி வளைத்தது. விக்ரமன் இப்போ துணிச்சலாக சண்டைக்கு தயாராக நின்றபோது அவனை சுற்றியிருந்த அந்த அரக்கர்கள் கூட்டம் விக்ரமன் முன்னாடி மண்டியிட்டு விக்ரமனை வணங்கியது. இதை பார்த்ததும் எதுவும் புரியாமல் குழப்பத்தோடு அரக்கர்களை சுற்றி பார்த்து கொண்டிருந்தான். பின் அந்த அரக்கர்களின் தலைவன் விக்ரமனுக்கு அருகே வந்து விக்ரமனின் கண்களை பார்க்க விக்ரமனும் அந்த அரக்கனின் கண்களை பார்த்து மயங்கினான். பிறகு அந்த அரக்கன் கண் செய்கையால் என்னுடன் வா என்பதைப் போல கண்ஜாடையால் சொல்ல விக்ரமனும் சரி என்பதைப் போல அந்த அரக்கன் பின்னாடியே சென்றான். இங்கே இனியனும் வீரையனும் இறுதி விதியில் நின்று கொண்டிருந்தார்கள். இந்த விதி சற்று வித்தியாசமாக இருந்தது. அதாவது அவர்களை சுற்றியிருந்த அனைத்தும் கண்ணாடிகளால் சூழப்பட்டிருந்தது. அப்படி அவர்கள் அந்த கண்ணாடிகளை பார்த்து கொண்டிருக்கும் போது கண்ணாடிகளில் இருவருடைய பிரதிபலிப்புகள் தெரிந்தது. பின் அவர்களின் பிரதிபலிப்புகள் அவர்களிடம் பேசத் தொடங்கியது. இதுவரை கடந்து வந்த உங்களை நான் வரவேற்கிறேன். இந்த கடைசி விதியை முடித்தால்தான் நீங்கள் தேடி வந்த அந்த வற்றாத தங்க சுரங்கத்தின் கதவு திறக்கும். இந்த விதியில் உங்களுடைய பிரதிபலிப்புகள் உங்களுடைய நீங்கள் பார்க்க விரும்பாத உங்களின் மறுபக்கத்தை பிரதிபலிக்கும். அதை முழுவதுமாக பார்த்து முடிக்க வேண்டும். நீங்கள் செய்த கசப்பான அருவருப்பான செயல்களை சாதாரண மனித மனதால் பார்க்க முடியாது. அதை பார்த்து முடிக்க உங்களின் மனம் ஞானமடைந்தவரின் பக்குவமடைந்த மனமாக இருக்க வேண்டும். இந்த கண்ணாடி மூலம் காட்டப்படும் உங்களின் செயல்களை நீங்கள் பார்க்க மறுத்தால் அடுத்த நிமிடம் நீங்களும் கண்ணாடியாக மாறி இந்த விதிக்குள் நீங்களும் ஒரு அங்கமாக மாறிவிடுவீர்கள்.
இந்த விதியில் ஒருவருடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்புக்கே வாய்ப்பு உள்ளது. அதனால உங்கள் இருவரில் யார் வாழ்க்கையை பார்க்க போகிறீர்களோ அவர் மட்டும் இந்த கண்ணாடி அறையின் மையத்தில் வந்து நிற்க வேண்டும். பின் இந்த விதியை வெற்றிகரமாக முடித்தால் இந்த விதியில் கலந்து கொண்ட அவரே இந்த வற்றாத தங்க சுரங்கத்தின் அரசன் என்றது அந்த இருவர்களுடைய பிரதிபலிப்பு. இதை கேட்ட பின் இனியன் தயக்கத்துடன் நின்று கொண்டிருந்தான். இதை கவனித்த வீரையன், அரசே, உங்களின் தயக்கம் புரிகிறது. உங்களின் மோசமான செயல்களை எப்படி பார்ப்பது என்றுதானே தயக்கம். அதை பற்றி யோசிக்க வேண்டாம். நீங்கள் ஆசைப்பட்ட உங்களின் கனவு இதோ இங்கே கைக்கு எட்டும் தொலைவில்தான் உள்ளது. நீங்கள் தைரியமாக வாருங்கள். நான் திரும்பி என் கண்களையும் காதுகளையும் மூடிக்கொள்கிறேன். உங்கள் வாழ்க்கை ஓட்டம் முடிந்த பின் என்னை அழையுங்கள் என்றான். வீரையா, இவ்வளவு நாள் என்னுடன் நீ பயணத்ததில் என்னை புரிந்திருப்பாய் என்று நினைத்தேன். ஆனால் நீ என்னை புரிந்து கொள்ளவே இல்லை. ஒரு வகையில் நீ சொன்னது உண்மைதான். நான் தொடக்கத்தில் இந்த தங்க சுரங்கத்தை அடைய வேண்டும் என்று வெறியுடன் இருந்தேன். ஆனால் இப்போது நான் ஏன் இந்த தங்க சுரங்கத்தை அடைய வேண்டும் என்று யோசிக்கிறேன். அதனால் தான் இந்த தயக்கம் என்று கூறிவிட்டு, வீரையா, எனக்கு ஒரு யோசனை. நாம் கடந்து வந்த பல சூழ்நிலைகளில் நீ என் உயிரை காப்பாற்றியிருக்கிறாய். அதற்கு நான் உனக்கு எதையும் செய்யவில்லை. அதனால் அதன் நன்றி கடனுக்காக இந்த தங்க சுரங்கத்தை நீயே எடுத்துக்கொள் என்று சொல்லும் முன் உடனே வீரையன், வேண்டாம் அரசே, போதும். நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க என்பது எனக்கு புரிகிறது. நான் மீண்டும் ஒன்றை தங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். உங்கள் தந்தையான, அதாவது என் நண்பனுக்கு உங்களை எந்த சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாப்பேன் என்று சத்தியம் செய்திருக்கிறேன். அந்த ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் நான் உங்களுடன் இருக்கிறேன். அதே நேரம் உங்களின் சலுகைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்த அவசியமும் எனக்கில்லை. இதற்கு மேலேயும் உங்களுக்கு புரிய வைக்க வேண்டாம் என்று நினைக்கிறேன். நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சற்று கடுமையாக கூறினான். இதை எதிர்பார்க்காத இனியன் சற்று நேரம் அமைதியாக நின்றான். பிறகு, சில மனிதர்களை எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் அவர்களின் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் வாங்க முடியாது என்பதை நினைத்து கொண்டும், என் தந்தை எத்தனை நல்ல அரசனாக இருந்திருந்தால் வீரையனைப் போல ஒருவனை சம்பாதித்திருக்க முடியும் எனவும் யோசித்தபடி அந்த கண்ணாடி அறையின் மையப்பகுதிக்கு வந்து நின்றான்.
பின் இனியன் வீரையனை பார்த்து, வீரையா, நான் என் வாழ்க்கையின் மோசமான செயல்களை பார்க்கும்போது நீயும் என்னுடன் சேர்ந்து பார்க்க வேண்டும். இது நான் எனக்கு நானே கொடுக்கும் தண்டனை. இது என் வேண்டுகோள் இல்லை, என் கட்டளை என்றான். பின் இனியனும் வீரையனும் கண்ணாடிகள் முன் நின்று கொண்டு இனியனின் வாழ்க்கையை பார்க்க தயாராக நின்றார்கள். வெள்ளை அரண்மனையில் இந்திர ராணி தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவளது கனவில் அவளுடைய பழைய நினைவுகள் அனைத்தும் வந்தது. அதாவது சிறு வயதில் தன் குடும்பத்துடன் இருந்தது. குழந்தை பருவத்தில் அந்த பெண்ணுக்கும் வெள்ளைக்கும் திருமணம் நடந்தது. வெள்ளையுடன் விளையாடியது. முதுகில் அவனால் ஏற்பட்ட காயம், கடைசியாக மலை உச்சியின் மேல் வெள்ளை ஊர்வசி என்று கத்திக் கொண்டிருக்கும் போது அவனை தள்ளிவிட்டது என அனைத்தும் கனவாக வந்தது. பின் தூக்கத்திலிருந்து திடீரென்று எந்திரிச்சி நான் எவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டேன் என்று கதறி அழுதாள். அதன்பின் எதை பற்றியும் யோசிக்காமல் வெள்ளை அரண்மனையின் வாசலுக்கு ஓடி வந்து அங்கு நின்ற ஒரு குதிரையை எடுத்துக்கொண்டு வெள்ளையை தேடி தனியாக காட்டுக்குள் சென்றாள். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த காவலர்கள் மகாதேவியிடமும் பராக்கிரமனிடமும் பயத்துடன் வந்து அவர்களின் கவனக்குறைவுக்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு இந்திர ராணி தப்பி சென்றதை பற்றி கூறினார்கள். இதை கேட்டதும் பராக்கிரமன் சற்றும் நேரத்தை வீண் செய்யாமல் தன் சிறுபடையுடன் காட்டுக்குள் விரைந்தான். இங்கு நடக்கும் சம்பவங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு விபரீதம் நடக்கப் போவதை உணர்த்துவதாக இருப்பதால் மகாதேவி வீரபராந்தகனை பார்க்க ரகசிய அறைக்கு ஓடினாள். பின் மகாதேவி வீரபராந்தகனிடம் இந்திர ராணி தப்பி சென்றதை பற்றி பதட்டத்துடன் கூறினாள். இதை அனைத்தையும் பொறுமையாக கேட்ட வீரபராந்தகன், நடக்கப் போவதை யாராலும் தடுக்க முடியாது. அதனால் நாம் என்ன செய்வதற்காக இப்பிறவி அடைந்தோமோ அதை சரியாக செய்து முடிப்பதே நல்லது என்று கூறிவிட்டு கடைசியாக, மகளே, நம் இருவரின் நேரம் மிக குறைவாக உள்ளது. அதனால் காலம் கடத்தாமல் விரைவாக செய்து முடிப்பது நல்லது என்றான். வீரபராந்தகன் எதை பற்றி கூறுகிறார் என்பதை புரிந்து கொண்ட மகாதேவி, மூத்தோரே, நீங்கள் நான் ஏன் இன்னும் வெள்ளை அரண்மனையின் மகாராஜாவை தேர்வு செய்யவில்லை என்று தானே கூறுகிறீர்கள்? நான் இந்த விஷயத்தை அலட்சியப்படுத்தவில்லை. நான் எடுக்கப் போகும் முடிவு சரியானதாக இருக்க வேண்டும் என்பதால் தான் இந்த தாமதம். ஏனென்றால் இந்திர ராணியை அரண்மனைக்கு கொண்டு வந்தது பராக்கிரமன் என்றால் இந்திர ராணியை கண்டுபிடித்தது விக்கிரமன். அதனால் இருவருமே இதில் வெற்றி பெற்றவர்கள் என்பதால் யாரை வெள்ளை அரண்மனையின் மகாராஜாவாக தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம்தான் என் தாமதத்திற்கு காரணம் என்றாள் மகாதேவி.
அதற்கு வீரபராந்தகன், மகளே, நான் உன்னிடம் ஒன்றை கேட்டால் நீ தவறாக நினைக்கக்கூடாது.
நான் ஏன் உங்களை தவறாக நினைக்கப் போகிறேன்? என்றும் உங்களின் கட்டளைக்காக காத்திருப்பவள் நான். என்னிடம் உங்களுக்கு எதற்கு தயக்கம்? கேளுங்கள் மூத்தோரே.
வெள்ளை அரண்மனையின் மகாராஜாவை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில நானே பராக்கிரமன்தான் ராஜா என்ற முடிவை எடுத்துவிட்டேன். அதற்கு பின்னும் நீ முடிவை எடுக்காமல் குழம்பிக் கொண்டிருக்கிறாய் என்றால் அதற்கு நீ கூறியதுதான் காரணமா? இல்லை, மற்றவர்கள் நினைப்பதைப் போல பராக்கிரமனின் அம்மா நம் குபேர வம்சத்தை சார்ந்தவள் இல்லை என்பது காரணமா? இப்படி கூறியதும் மகாதேவி போதும் வேண்டாம் என்று தடுத்து கண்கலங்கி அழுதாள்.
நீங்கள் இப்படி நினைப்பீர்கள் என்று நான் கொஞ்சம் கூட நினைக்கவில்லை. என் ஏழு குடும்பத்தில் இருக்கும் அனைத்து இளவரசர்களும் என் பிள்ளைகள். அப்படி இருக்க நான் ஏன் ஒருவருக்கு நன்மையும் மற்றவருக்கு கெட்டதையும் நினைக்க முடியும்? எப்பொழுது நீங்கள் இதுபோல நினைத்தீர்களோ இனியும் நான் தாமதிப்பது சரியில்லை. அதனால் நாளையே, இல்லை இப்பொழுதே இந்த கணமே பராக்கிரமன்தான் வெள்ளை அரண்மனையின் மகாராஜா என்பதை அவசரகால சட்டத்தின்படி ஏழு குடும்பங்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன். நான் இங்கிருந்து விடை பெறுகிறேன்.
என்று கூறி அங்கிருந்து விரைவாக சென்றாள். வீரபராந்தகன் மகாதேவியிடம் அப்படி சொன்னதே மகாதேவி இந்த முடிவை சீக்கிரம் எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். பின் மகாதேவி அன்றிரவே வெள்ளை அரண்மனையின் மகாராஜா பராக்கிரமன்தான் என்பதை ஏழு குடும்பத்திற்கும் அதிகாரப்பூர்வமாக புறாக்கள் மூலமாகவும் தூதுவர்கள் மூலமாகவும் வீரர்கள் மூலமாகவும் தெரியப்படுத்தினாள்.